அஸ்ஸலாமு அலைக்கும் ரஃபீஸ் நானா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முதலாவது விஷயம், அல்லாஹ் உங்களோட மனசில் இருக்கிற வேதனையை, உங்களோட இது எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தீக்கிறான்.
ஆமீன்.
ரஃபீஸ் நானா, அன்றைக்கு என்ன நடந்துச்சு?
ஒரு 12:30 காலை என்னை ஒய்ஃபை எழுப்பி விட்டாங்க யாரோ. ஒரு தட்டின மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஃபோனை கைக்கு தந்தாங்க, ஒரு வெளிச்சம் வந்துச்சு. சுபஹானல்லாஹ், அந்த வெளிச்சம் அதை வந்து காதால் கேட்கல, கண்ணால் பார்க்கல, அந்த வேதனை. அந்த வெளிச்சத்தை தந்து ஒரே ஓட்டம். கதவை திறந்துட்டான் யாரோ, கேட்டை திறந்துட்டான் யாரோ. அஞ்சு
கதவு எல்லாம் மூடி இருந்தா?
ராவு 12:30 தூக்கம் நான். 12:30 மணி சரியா. சுப்பியான வீட்டுக்கு வரக்குள்ள நான் 1:30 மணி 1 மணி பிந்தி ஆகிக்கும். 1:30க்கு மணி நான் 1 மணி அந்த நேரம் அவ்வளோ நேரம் எங்கள் விட்டு எனக்கு பார்த்து 5 நிமிஷம் போகாது, 2 நிமிஷத்தில் வரையிலும். இருட்டு குஹாவை பாரிஸ்னானா பாரிஸ்னானான்னு கத்துனாங்க. ஒருத்தருமே வாராங்களில் அல்லா மட்டும் வாரான். அல்லா சில ஓடு ஓடு எல்லாரும் ஓடுறாங்க. ஓடி அல்லாட ஏற்பாடு அல்லாஹ் எங்களை 6 பேரை நாங்கள் வந்து சேர்ந்தோம். நான் சேர்ந்த வீட்டில் 2 பேர் தான் ஜனாசா. என் உம்மாவையும் புள்ளையும் எடுக்கலாம வாரோம்னு நினச்சோம். அந்த ஜனாசா நினச்சிட்டு வந்து பள்ளிக்கு வந்து சேரக்குள்ள 2 மணி கலோட பள்ளியில் வந்து தங்கிட்டோம். ஒன்றுமே தெரியாத தஹஜ்ஜத்தில் கேட்குறோம், யா அல்லாஹ் என் தாயிட கபரு பிள்ளையோட கபர்களை வெளிச்சமாக்கி யா அல்லாஹ். எல்லாத்துக்கும் தாய்க்கு தான் கேட்டு உலகத்துக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எங்களை ஊருக்கு எல்லாரையும் பாதுகாரியால் சத்தம் என் வீட்டுக்கு மட்டும்தான் வந்தேன்னு நினச்சேன். காலையில் எழும்பி சுபையெல்லாம் தொழுதுட்டு வெளிச்சம் வார மாதிரி மக்கள் போகிறாங்க. ஒரு 6:30 காலை போயிட்டு வந்து கேட்குறான், தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இந்த வாப்பான்னு. நான் சொன்னேன், ஒரு 6 பேர் இருந்தாங்க பிள்ளைகளோட. அங்கால முனிகளுக்கு எத்தனை பேர்? அங்கே வந்து 10 பேரோ 12 பேர் இருக்கிறேன்னு சொன்னேன். அதில் பார்த்தா 10 பேர் ஆகி நின்றாங்க. ஒரு உடுமையே இல்லை வாப்பாண்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் சொல்றார், நுமானா காணல, மைசாவை காணல, ஊடுகள் இல்லை, நின்று யாருமே போகல. நான் பள்ளியில் 2 நாள் பள்ளியிலேருந்து 3ஆம் நாள் தான் என்னை போய் பார்த்துட்டு வந்தேன் கண்ணால். அல்லாஹ் யார் யாரையும் வந்து நினச்சி நின்று பாதுகாக்க துவா செய்வோம் முழு ஊருக்கும். அல்லாஹ் இது எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு படிப்பினையாக தந்திக்கிறான். அந்த படிப்பினை நாங்கள் படணும். எல்லாரும் அல்லாஹ்வோட தொடர்பாகணும். அல்லாஹ்வோட தொடர்பாகி அல்லாஹ் சொல்கிறான், இதை மட்டும் நாங்கள் படிப்பினாக வச்சுக்கிட்டா போதும். எங்களோட ஊருக்கு, எங்களோட ஊருக்கு இல்லை, எங்களோட முழு சமுதாயம் அல்லாஹ்வோட தொடர்பாகி எல்லாரும் அல்லாஹ்வோட தொடர்பாக இருக்கிறது தான் இது ஒரு கண்காட்சி, என்ன காட்சி வச்சுக்கிறான். துவா செய்யுங்க எல்லாரும்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.